ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே ஒரு சிவா பார்வதி விஷ்ணு இருக்கிற கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிவா பார்வதி விஷ்ணு தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி நம்ம போட்டுக்கு வருவோம். ரைட், அங்கே போவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், போட்டு விட்டு இறங்கிட்டோம். இறங்கி இப்போ வந்து சிவன் பார்வதி, இந்த பக்கம் விஷ்ணு, இந்த கோயில் நம்ம உள்ளே போக போகிறோம். ஆனால் வழி சாரி கோவில் நட சாத்தியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க, பார்ப்போம். நம்ம கூட சேட்டாவை வந்து நமக்கு கூட வராரு. கோவிலோட கோபுரம் தெரியுது ரொம்ப அழகாக. மணி என்ன பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதான் வழியா சேட்டா?
ஆ இதான்
இதான் போகிறது கோயில் போகிறதுக்கே வழி தான்.
இந்த வழியை போய் தான் ஸ்டெப் ஏறாது இப்படி
ஆ, ஸ்டெப்ஸ் ஏறி போகிறவங்க போங்க, எங்களை மாதிரி இருக்கவங்க இப்படி போங்க. எவ்வளோ மரம் ஏன்றி ஃப்ரெண்ட்ஸ், கோவில் பூட்டு போட்டு கேட்டுக்கு பூட்டும் போட்டு பூட்டிட்டாங்க.
ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு.
ஈவினிங் ஓப்பன் அஞ்சு மணிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்க்க நமக்கு கொடுப்பனை இல்லை.
அவங்க
ஆனால் அப்புறம் ஃப்ரண்ட்ல இருந்து இந்த கோபுரத்தை பார்த்துட்டோம்.
சிவன், பார்வதி, விஷ்ணு இவங்க மூணு பேருடைய கோவிலும் இதுதான்.
இந்த கோவிலுக்கு நம்ம சைக்கிள்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ ஆட்டோலேயோ வர முடியாது. படகுல மட்டும்தான் வர முடியும். போட்டிங்கில் மட்டும்தான் வந்து இந்த இருக்கக்கூடிய கோவிலை, இங்கே இருக்கக்கூடிய சிவன், பார்வதி, விஷ்ணுவை நம்ம தரிசிக்க முடியும். இங்கே பண்ணுற குருக்களாகட்டும் இல்லை இங்கே அர்ச்சகர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுமே இந்த படகு போட்டிங்கில் தான் வர முடியும். வேறு எந்த வழியும் வர முடியாது. இந்த கோவில் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு நட திறப்பாங்க அப்படின்றாங்க. அஞ்சு மணிக்கு நட திறந்தால் எப்போ சேட்டா நட மூடுவாங்க?
ஆறு ஆறு சிக்ஸ் தேர்ட்டி.
சிக்ஸ் தேர்ட்டி தான். ஃபைவ் டு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான் இருக்கும். காலையில் காலையில் ஆறு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இந்த கோவில் நட திறந்திருக்கும். நாகம், நாகதேவதை, அந்த நாகதேவன் இந்த மலையாளத்தில் எழுதுக்கு சரியாக தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நேராக பார்த்தா போல இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய இதே சேம் அந்த நாகதேவதைகளும் நாகதேவனும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக அமைஞ்சிருக்கு. இங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்குன்றாங்க. அந்த குளத்தை பார்க்க போகிறோம்.
அதுக்கு ஐதீகம் தெரியாது எனக்கு.
ஓகே
அந்த தரிசனம் இங்கே இருக்கு, அங்கே இங்கே
ஓகே
போனேன், இங்கே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தில் ஒரு கிணறு போல் அமைச்சிருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக தூசி படக்கூடாதுன்னு சொல்லி சூப்பராக அழகாக வந்து இந்த மாதிரி குப்பைகள்லாம் விழக்கூடாதுன்னு பண்ணி வச்சுருக்காங்க. இதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கேட். இங்கே பாருங்கள், ஒரு கிணறு போல் அமைஞ்சிருக்கு. இதில் தீர்த்தம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கோவிலுடைய தீர்த்தம் க கிணறுன்னு நினைக்கிறேன். இந்த கிணத்துல இருந்தால் தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதுவாக தான் இருக்கும் என்னுடைய ஒரு கணிப்பு.
நம்ம கூட வந்த சேட்டாக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா அவரு நம்ம கூட வந்து இதை சொல்லலாம்னா இது நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள நம்மெல்லாம் உள்ள வந்து பார்க்கணும்னு நினைச்சா கூட நமக்கு தோணாது. ஏன்னா என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம உள்ள போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள நம்ம கூட வந்து இந்த விஷயத்த நம்மகிட்ட சொன்னாரு. இது இப்ப தூரத்துல பாக்குற இந்த சிலை உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் மோகினி. தீவுக்குள்ள மோகினி. அந்த மோகினின்னு சொல்ற வார்த்தைக்கு ஏற்ற போல அவங்க வடிவமைச்சிருக்காங்க. விஷ்ணுவுடைய அவதாரம் தான் மோகினி. ஸோ அதனாலதான் இங்க சிவன் பார்வதி கோவிலுக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவானுடைய கோவிலும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு சேட்டை நம்ம கிட்ட சொன்னது. இன்னும் இதை பத்தி விரிவா உங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்னா அதை இங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சேட்டாக்குமே இந்த அளவுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இங்க வேற யாருமே இங்க வந்து நமக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா நம்ம வந்த நேரத்துல இந்த கோவில்ல சார்ந்தவங்க யாரும் நம்மளால பக்கத்துல இருக்க முடியல. ஸோ நமக்கு தெரிஞ்சதை சேட்டா நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. சேட்டாக்கு ரொம்ப நன்றி சேட்டா.
புராணங்கள் எங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு பாருங்க. ம் அது இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, மரத்தெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. உள்ளே தாண்டி போவோம். Wow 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 wow. கடைசியில் ஒரு கரை வந்து சேருகிறோம். வந்துட்டோமா? அவ்வளோதானா? முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த கரை. கடைசியாக நம்ம வந்து சேர்ந்தாச்சு. Think before you go. Nice letter. Friends, நம்ம சூப்பராக பார்த்து முடிச்சோமா? இவருக்கு நான் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நமக்கு மட்டும் பண்ணுறது இல்லையா, எல்லாருக்குமே வந்தால் இது போல் தான் பண்ணுவாங்களாம். நமக்கு அதை சேனல் மூலியமாக சொன்னதால சொல்லாமே உண்டு, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றி bro.
Okay, thank you.
Super. நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கும் இதே போல் பண்ணி கொடுங்க.
തീർച്ചയായിട്ടും.
சூப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? Please support me. ரொம்ப சூப்பரான ஒரு கோல்டன் ஐலாண்டில் நோவா போட்டிங்கில் மூலியமாக நம்ம இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவன், பார்வதி, விஷ்ணுவை பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த மோகினி நம்ம கடைசியாக இந்த கரையை ஓரமாக வந்து நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த விளாக்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வா, என்ன ஒரு பியூட்டி.